ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம விஜய் மல்லி ஸ்டோரியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோவில் வந்திருக்கிறது ரியல் எபிசோடில் மல்லிக்கு அது நடக்குமா அப்படிங்கிறது தான் பெரிய ஒரு கேள்வியாக இருக்குது. கண்டிப்பாக அது வந்து நடக்க சான்ஸே இல்லைங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா மல்லியை வந்து கண்டிப்பாக வந்து அவங்க, அதாவது ராஜி கிட்ட சொல்லி அந்த ஆர்த்தியை வந்து கழக்கி அவங்க வாங்கி ரஞ்சிதா, அதாவது ரேணுகாவுக்கு வந்து ஆர்த்தி எடுக்கணும் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடையாது. அவங்க நம்பவும் மாட்டாங்க ஃபஸ்ட்டு. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா நிறையா அவங்களோட ஹஸ்பண்டுக்கும் சரி இவங்களுக்கும் சரி நிறைய தீங்குகள் விளைவிச்சிருக்காங்க. மயக்க மருந்து கலக்க குடிக்கிறது மல்லிக்கு மட்டும் கிடையாது, விஜய்க்கும் கலந்து கொடுத்து அவர் தூங்க வைக்கிறதுங்கிற மாதிரி நிறைய விஷயம் அந்த ராஜி பண்ணுறதுனால கண்டிப்பாக malli வந்து அவங்கள நம்ப மாட்டாங்க. அதனால ரியல் எபிசோடில் வந்து மல்லிக்கு வந்து இந்த விஷயங்கள் எதுவுமே நடக்காது அப்படின்னு நம்ம நம்ப முடியும். ஆனால் அடுத்த விஷயமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேணுகா வந்து பார்த்தீங்கன்னா சுடர் அப்படிங்கிறது அவங்களுக்கு, அதாவது விஜய்க்கு வந்து கண்டிப்பாக தெரிய வரணும். ஏன்னா வந்து கிளியர் கட்டாக அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற அந்த சூழ்நிலையை வந்து அவங்க வந்து தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சுய புத்தி இருந்து, அதாவது பைத்தியமான நிலையிலேருந்து மாறிட்டாங்க. பட் ஆனால் பாஸ்ட் எல்லாமே மறந்துட்டாங்க. அம்னீஷியா அப்படிங்கிற ஒரு விஷயத்துல வந்து மல்லியோட வீட்டில், அதாவது விஜயோட வீட்டில் வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா விஜய் கூட வந்து பயங்கர அந்யூன்யமாக இருப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்னா கண்டிப்பாக இருக்க முடியாது. அவங்களோட ரியல் கேரக்டராக தான் அவங்க இருப்பாங்க. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற வசதிகள் எல்லாமே வந்து அவங்களுக்கு உரிமையாக கொண்டாடிக்கலாம். பட் ஆனால் சுடராக இருந்துக்கலாம். ஆனாலும் அவங்களுக்கு தப்பு இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து ரேணுகாவா இப்போ வந்து ரேணுகாவா உள்ளே வராங்க அப்படின்னா ரேணுகாவோட கேரக்டராக தான் அவங்க இருக்க முடியும். ஸோ ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அம்னிஷியா அப்படின்னு சொன்னால் வந்து புதிய கேரக்டராக தானே அவங்க என்ட்ரி கொடுப்பாங்க. ஸோ அதனால எல்லாத்தையுமே அனுபவிச்சுக்கலாம். அதே டைம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொத்தையும் வந்து ஆண்டுக்கலாம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ ரியல் பொண்ணாக பிறந்த மாதிரி தான் இந்த கதிரேஷனுக்கு வந்து அவங்க வீட்டுக்குள்ளே என்ட்ரி கொடுக்குறாங்க. அவங்களுக்கு அது ஒரு ப்ளஸ்ஸாக இருந்தாலும் வந்து malli வந்து அங்கே இருக்கிறது வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு மைனஸ் தான். ஏன்னா வந்து அவங்க கண்டிப்பாக அவங்களோட லைஃப்பை அவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஸோ அதை காப்பாற்ற தான் நினைப்பாங்க. ஸோ அதுக்கான விஷயங்கள் எல்லாத்தையுமே திரட்டி வந்து கண்டிப்பாக இந்த கதிரேஷன் கிட்டேயும் சரி விஜய் கிட்டேயும் சரி கண்டிப்பாக கொடுப்பாங்க. அது அவங்க கொடுக்குறாங்களோ இல்லையோ விஜய் வந்து கண்டுபிடிச்சா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற விஷயத்துல எல்லாமே வந்து malli பண்ணலன்னு சொன்னாங்களே தவிர அந்த விஷயங்கள் எல்லாமே விஜய் கண்டுபிடிச்சி தான் malli கூட ஜெயில இருந்து அவங்கள வந்து கூட்டிட்டு வந்திருக்காங்க. ஸோ அது எதர்ச்சியாக தான் நடந்தது. ஸோ அதே மாதிரியே இந்த ரேணுகாவோட விஷயமும் வந்து விஜய் தான் கண்டுபிடிக்கணும். ஏன்னா வந்து அவங்க வீட்டில் இருக்கிறதுனால அவர் கண் முன்னாடியே இந்த விஷயங்கள் எல்லாம் நடக்கும்போது மல்லிகிட்ட இவர் டவுட் கேட்குற மாதிரி இருந்தா இன்னியும் சூப்பராக இருக்கும். அவரே வந்து கேட்கும்போது malli வந்து அவங்களுக்கு தகுந்த விஷயங்கள் எல்லாமே சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாம் நடந்ததுங்க, இவங்க பேர் சுடர் அப்படின்னு எல்லாம் வந்து சொல்றாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் எனக்கு எல்லாமே முன்னாடியே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ விஜய் கிட்ட சொல்லும் போது விஜய் வந்து மனப்பூர்வமா ஏத்துப்பாரு. ஏன்னா வந்துட்டு அவருக்கே ஒரு டவுட்டு வருதுங்கும் போது மல்லிய விஷயம் இந்த விஷயங்கள் எல்லாமே இன்னும் கொஞ்சம் ஹைலைட் பண்ணி எல்லாமே டீட்டெயில்டாக சொல்லும் போது ஏற்றுப்பாங்க. ஆனால் டைரக்டாக சொல்கிறாங்க அப்படிங்கும்போது அவர் கண்டிப்பாக ஏற்றுக்க மாட்டார். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஒய்ஃபை வந்து இவங்க வந்து அவாய்ட் பண்ணுங்கிறதுக்காக சொல்கிறாங்கங்கிறது வரும்.
ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் my dear friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.